ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது, அது ஏன்? நான் என்ன தப்பு செஞ்ச சாமி? இப்ப வரைக்கும் கள்ளங்கபடம் இல்லாத மனசாக்காரனா இருக்கேன். யாரையும் மனசுல வச்சு நயவஞ்சமா செயல்படுவதும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நடக்கட்டும், நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னால யாருக்கும் பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன் தான் நான். ஆனாலும் ஏன் சாமி என்னுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள், இத்தனை துன்பங்கள், என்னால இப்படிப்பட்ட வாழ்க்கையை இனிமே வாழ முடியாது சாமி, தயவு செஞ்சு இதுல இருந்து என்னை காப்பாத்துங்க சாமின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்ட ஒரு நபர்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். அழுது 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 கண்களே செவந்து போற அளவுக்கு வாழ்க்கையில ரொம்ப துன்பங்கள் அனுபவிச்ச ஒரு நபர்னா அது இவங்க தாங்க. இவங்க வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை நம்ம வார்த்தையால ரொம்ப எளிமையா சொல்லிட முடியாது. ஏன்னா ஒருத்தங்களுடைய கஷ்டங்களை நம்ம வார்த்தையால சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கஷ்டம் நமக்கு புரிஞ்சிருமா? ஆனா இவங்களுடைய கஷ்டத்தை பார்த்தாலே நமக்கே கண்ணீர் வரும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா துன்பம் துன்பம் துன்பம்னே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என்றாவது வாழ்க்கை மாறும்னு நினைச்சாங்க. ஆனா என்னமோங்க, அந்த கடவுளுடைய அனுகிரகம் இப்பதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இவ்வளவு நாள் உங்களுடைய வாழ்க்கையே மொத்தமா நீங்க இழந்துட்டு வேற வழி இல்லாம வாழக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்க போகுது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா சந்திச்ச சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட போகுது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை எப்படி வாழணும், எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது நிதர்சனமான ஒரு உண்மையாகவே மாறப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. முக்கியமா ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே பெற போறாங்கன்றதையும் நான் சொல்லிக்கிறேன். சரி, வருகின்ற காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி அமைய போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, ரிஷப ராசிக்கார நேயர்கள், முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க மாறப்போகுது? இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகிகள் என்று எக்கச்சக்க பேர் இருந்தாங்க. முக்கியமா இப்பவும் உங்க கூட உங்க பின்னாடியே நின்றுக்கிட்டு அவங்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட நபர்கள் என்பது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்புகளே கிடையாதுங்க. நீங்க நினைக்கலாம், அது எப்படிங்க சொல்றீங்க உறுதியா, எங்களுடைய வாழ்க்கையில இருப்பாங்கங்க, எங்களுக்கு பயமா தான் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்வீங்க. ஆனா நான் உண்மையை சொல்றேன், முழுக்க முழுக்க உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு நபர் என்பது இனி இருக்கவே மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இந்த ஒரு நபரை தான் இவ்வளவு நாள் துன்பப்பட்டீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் சந்தோஷங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள போவீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய மனசுல எப்பவுமே ஒரு கேள்வின்றது இருந்துகிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய வாழ்க்கையில யாரை நம்பினாலும் ஏமாத்துறாங்க சாமி அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படவே படாதுங்க. நீங்க யாரை நம்பினாலும் சரிங்க, அவர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வமும் இல்லை மற்ற விஷயங்களும் அதிகப்படியாக வந்து சேருங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கும். ஏன் உங்களுடைய வேலை பறி போறதற்கான காரணங்கள் வாழ் வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் நடக்காது. வேலை இல்லாமல் தவித்த இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வேலை, அதுவும் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த சம்பளத்துடன் கூடிய வேலை என்பது நிச்சயம் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தொழிலாளர்களிடம், முக்கியமா சக ஊழியர்களிடம் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக பேசுவதும் பழகுவதும் இருக்க வேண்டும். நீங்க ஒருத்தங்களை ரொம்ப நம்புவீங்க, ரொம்ப அன்புக்குரியவங்களா இருப்பாங்க, சரி நம்மளை ஏமாத்த மாட்டாங்கப்பா, அவங்க போல ஒரு உண்மையானவங்க நல்லவங்களா யாரும் இருக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு நீங்க நினைச்சு நம்பி அவங்களுக்கான விஷயங்களை, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை கூட இருந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பீங்க. ஆனா உண்மை என்னன்னா, அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத சம்பவத்தை செஞ்சுட்டு தான் போவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் மற்றவர்களை நம்புவதை தவிர்க்க வேண்டியது கட்டாயமாக இருக்குதுங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு என்பது கிடைக்கும். தொழில் தொடங்கி லாபம் இல்லாமல் தொழிலில் அதே இடத்தில் இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழில் தொடங்கினாலே பிரச்சனையாயிடும், நம்பிக்கை துரோகிகள் நிறைய இருப்பாங்கன்னு நினைச்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கூட செய்ய முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் துன்பங்கள் என்பது இருக்காது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எதை எதெல்லாம் அடையணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே வாழ்க்கையில அடைஞ்சு சந்தோஷமான ஒரு இடத்திற்கு செல்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு துன்பங்களும் இருக்காது. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையுமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எல்லாமே வரப்போகுதுங்க. வர்றதுனால தானே நான் சொல்ல போறேன். அதனால ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயந்து கண்ணீர் விட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க நினைச்ச மாதிரி நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையுமே நீங்க வாழ்ந்து காட்ட முடியும் உங்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாகவும் வாழ்வார்கள் ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும் இப்போ வரைக்கும். ஒரு சில தினங்கள் போனா கணவன் மனைவி பிரச்சனை தீந்துரும்னு நீங்க நம்புறீங்க. ஆனா நாட்கள் கடந்தாலும் கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரலை. தீர்ந்துச்சு, ஆனா முழுவதுமாக தீரலை. முக்கியமா கணவன் மனைவி பிரச்சனையோட நீங்க கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு இல்ல பையனுக்கும் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்க வாய்ப்புகளே கிடையாதுங்க. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நினைத்தது போல், நீங்கள் ஆசைப்பட்டது போல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க இருக்கிறீர்கள். நீங்க அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் இழந்ததை எல்லாத்தையும் மீட்டெடுத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள சென்று மகிழ்ச்சியாக வாழ முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதங்க நூறு சதவீதம் சொல்றேன். உங்க வாழ்க்கை இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க தொலைச்ச எல்லாத்தையுமே திரும்ப பெற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போக முடியும். இனி வரக்கூடிய காலங்கள் என்பது உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. நீங்க அதை எப்படி விரிவுபடுத்துறீங்க, என்ன பண்ணுறீங்கன்றதான் முக்கியமானது. அதனால புரிந்து கொண்டு ரிஷபராசிக்காரர்கள் சரியான பாதையில் செல்ல ஆரம்பித்தால் வாழ்க்கையில் இழந்த எல்லாத்தையும் மீட்டெடுத்து சந்தோஷத்தைக்குள்ள போக முடியும். அதனால் தைரியமுடனும் முழுமையான மனசுடனும் இருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் ரிஷபராசியில நல்ல மாற்றங்கள் என்பது நடக்கத்தான் செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. சரி, நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.